துலா ராசி நேயர்கள், இந்த துலா ராசி அப்படின்னாவே தராசு. அப்போ நீதி தேவதை கையில் இருக்கக்கூடியதும் தராசு தான். நம்ம சரியான ஒரு விஷயத்தை எடை போட்டு நம்ம வாங்கக்கூடிய அமைப்பும் தராசு தான். அப்போ தராசுக்கு எவ்வளோ வேலை இருக்குது? ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா தராசு தான் ரொம்ப முக்கியம் வகிக்குது. இப்போ ஒரு தங்கமே இருக்கீங்க, எடை போடாமல் வாங்க முடியுமா? சும்மா குத்து மதிப்பாக, அன்னைக்கெல்லாம் குத்து மதிப்பாக கொடுத்தாங்க, தங்கத்தையே குத்து மதிப்பாக தான் கொடுத்தாங்க. அப்போ எத்தனை மாற்றங்கள் உண்டு. தராசு என்பது நீதி தேவதை கையில் ஏன் இருக்குது அப்படின்னா, நான் சரிசமமாக இருக்கேன், ஒரு பிடி பிடிச்சா நான் சரிசமமாக இருக்கேன். அப்போ அந்த ராசினரில் பெண்கள் அற்புதமாக இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இயற்கையிலேயே தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், அடுத்தது ஒரு பிடிவாத குணம். என்னன்னா சாதிக்கணும்னு ஒரு பிடிவாத குணம், அவங்க முகத்தில் ஒரு வசீகரம் உண்டு. அப்போ ஆண்களுக்கு சரியில்லையானா கிடையாது, ஆண்களும் பலம் பெறுவாங்க. ஆனால் ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் அதிகப்படியான பலங்கள் உண்டு. துலா ராசியில் யார் ஒருவர் வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் யாராவது டவுன் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவங்க குடுமி பிடிச்சி தூக்கி விட்டுருவாங்க அவங்கள. தானும் நல்லா இருந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஒரே குணமுள்ள ராசி துலா ராசி. அப்ப இந்த துலா ராசியினர் என்ன பண்ணணும் அப்படின்னா, நரசிம்ம பெருமாள், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை கும்பிட்டு வரணும். பைரவரையும் காளி தேவி, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆங்கார தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து அவங்க காளி தெய்வத்தை உபாசனம் பண்ணுனா நினைச்சது நினைச்சபடி அமையும். அவங்களுக்கு ஒரு பார்ட் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தாலும் இன்னொரு பார்ட் அவங்களுக்கு அற்புத வேலையை செஞ்சு கொடுக்கும். அடுத்தது, யாருக்காவது அன்றாடம் கூலி செய்கிறாங்க இல்லையா, எடை தூக்கி தராசு வைத்து கூலி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லாட்டி வேண்டாம் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை எடைக்கல்லோட சேர்ந்து அந்த தராசு வாங்கி கொடுங்க. அவங்க உங்களை தூக்கி தூக்கி அந்த எடைக்கல் போட்டு அவங்க ஒரு வியாபாரம் பண்ண பண்ண உங்களுடைய முயற்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது அற்புத பலன். இது செஞ்சுட்டு நீங்கள் எனக்கு சொல்லலாம்.